திருக்குறள் நூலாசிரியர் thiruvalluvar. பால் பொருட்பால். இயல் படையில்.
அதிகாரம் 77 படைமாட்சி. குறள் எண் 761. உருப்பமைந்து ஓரஞ்சா வெல்படை வேந்தன் வெறுக்கையுள் எல்லாம் தலை. உருப்பமைந்து ஓரஞ்சா வெல்படை வேந்தன் வெறுக்கையுள் எல்லாம் தலை. விளக்கம்: எல்லா உறுப்புகளும் நிறைந்ததாய் இடையூறுகளுக்கு அஞ்சாததாய் உள்ள வெற்றி தரும் படை அரசனுடைய செல்வங்கள் எல்லாவற்றிலும் சிறந்ததாகும். அதிகாரம் 77 படைமாட்சி. குறள் எண் 762. உலைவிடத்து ஓரஞ்சா வன்கண் தொலைவிடத்துத் தொல்படை கல்லால் அரிது. உலைவிடத்து ஓரஞ்சா வன்கண் தொலைவிடத்துத் தொல்படை கல்லால் அரிது. விளக்கம்: போரில் அழிவு வந்தவிடத்தில் வலிமை குன்றினாலும் இடையூறுகளுக்கு அஞ்சாத அஞ்சாமை தொன்று தொட்டு பெருமை உடைய படைக்கு அல்லாமல் முடியாது. அதிகாரம் 77 படைமாட்சி. குறள் எண் 763. ஒலித்தக்கால் என்னாம் உவரி எலிப்பகை நாகம் உயிர்ப்ப கெடும். ஒலித்தக்கால் என்னாம் உவரி எலிப்பகை நாகம் உயிர்ப்ப கெடும். விளக்கம்: எலியாகிய பகை கூடி கடல் போல் ஒலித்தாலும் என்ன தீங்கு ஏற்படும்? பாம்பு மூச்சு விட்ட அளவில் அவை கெட்டழியும். அதிகாரம் 77 படைமாட்சி. குறள் எண் 764. அழிவின்றி அறைபோகா தாகி வழிவந்த வன்க நதுவே படை. அழிவின்றி அறைபோகா தாகி வழிவந்த வன்க நதுவே படை. விளக்கம்: போர் முனையில் அழிவு இல்லாததாய், பகைவருடைய வஞ்சனைக்கு இரையாகாததாய், தொன்று தொட்டு வந்த அஞ்சாமை உடையதே படையாகும். அதிகாரம் 77 படைமாட்சி. குறள் எண் 765. கூற்றுடன்று மேல்வரினும் கூடி எதிர் நிற்கும் ஆற்ற அதுவே படை. கூற்றுடன்று மேல்வரினும் கூடி எதிர் நிற்கும் ஆற்ற அதுவே படை. விளக்கம்: இமனே சினங்கொண்டு தன் மேல் எதிர்த்து வந்தாலும் ஒன்றாகத் திரண்டு எதிர்த்து நிற்கும் ஆற்றல் உடையதே படையாகும். அதிகாரம் 77 படைமாட்சி. குறள் எண் 766. மரமானம் மாண்ட வழிச்செலவு தேற்றம் என நான்கே ஏமம் படைக்கு. மரமானம் மாண்ட வழிச்செலவு தேற்றம் என நான்கே ஏமம் படைக்கு. விளக்கம்: வீரம், மானம், சிறந்த வழியில் நடக்கும் நடக்கை, தலைவரால் நம்பி தெளியப்படுதல் ஆகிய இந்த நான்கு பண்புகளும் படைக்கு சிறந்தவையாகும்.
அதிகாரம் 77 படைமாட்சி. குறள் எண் 767. தார்தாங்கிச் செல்வது தானை தலைவந்து போர்தாங்கும் தன்மை அறிந்து. தார்தாங்கிச் செல்வது தானை தலைவந்து போர்தாங்கும் தன்மை அறிந்து. விளக்கம்: தன் மேல் எதிர்த்து வந்த பகைவரின் போரைத் தாங்கி வெல்லும் தன்மை அறிந்து அவனுடைய தூசிப்படையை எதிர்த்துச் செல்ல வல்லதே படையாகும். அதிகாரம் 77 படைமாட்சி. குறள் எண் 768. அடல்தகையும் ஆற்றலும் இல்லெனினும் தானை படைத்தகையால் பாடு பெறும். அடல்தகையும் ஆற்றலும் இல்லெனினும் தானை படைத்தகையால் பாடு பெறும். விளக்கம்: போர் செய்யும் வீரமும் எதிர்ப்பைத் தாங்கும் ஆற்றலுமும் இல்லையானால் படைத்தன்னுடைய அணிவகுப்பால் பெருமை பெறும். அதிகாரம் 77 படைமாட்சி. குறள் எண் 769. சிறுமையும் செல்லா துணியும் வறுமையும் இல்லாயின் வெல்லும் படை. சிறுமையும் செல்லா துணியும் வறுமையும் இல்லாயின் வெல்லும் படை. விளக்கம்: தன் அளவு சிறிதாக தேய்தலும் தலைவரிடம் நீங்காத வெறுப்பும் வறுமையும் இல்லாதிருக்குமானால் அத்தகைய படை வெற்றி பெறும். அதிகாரம் 77 படைமாட்சி. குறள் எண் 770. நிலைமக்கள் சால உடைத்தெனினும் தானை தலைமக்கள் இல்வழி இல். நிலைமக்கள் சால உடைத்தெனினும் தானை தலைமக்கள் இல்வழி இல். விளக்கம்: நெடுங்காலமாக நிலைத்திருக்கும் வீரர் பலரை உடையதே ஆனாலும் தலைமை தாங்கும் தலைவர் இல்லாத போது படைக்குப் பெருமை இல்லையாகும். எமது அலைவரிசையை பின்தொடரவும். நன்றி, வணக்கம்.